வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். இன்னைக்கு வைகாசி விசாக திருநாள். அப்படியே ஒரு முருகர் கோயில் போயிட்டு வருமா, முருகனை பார்த்துட்டு வருவோம். வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகர் கோயிலுக்கு போய் முருகனை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன தெரியணும்ல. கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்துல பாடுவார். இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக முருகர் அவதரித்த நாள், அவரோட பிறந்த நாள் தான் இந்த வைகாசி விசாக நாள். அதனால அன்னைக்கு போய் நம்ம முருகரை பார்க்கணும். இந்த வைகாசி விசாக நாள வசந்த விழா அப்படின்னு கூட சொல்றாங்க. ஏன் அப்படின்னா கொதிக்கிற கோடை காலம் முடிஞ்சு அப்படியே இனிக்கிற வசந்த காலம் தொடங்குற ஒரு நாளா இந்த வைகாசி விசாகம் நம்பப்படுது. அதனால இதை வசந்த விழான்னு சொல்லுவாங்க. நிறைய கோயில்கள்ல வசந்த உற்சவம் நடக்கும். வசந்த மண்டபத்துல முருகர் எழுந்தருளல் நடக்குது. சரி, இந்த வைகாசி விசாக நாள் அன்னைக்கு ஆறுபடை வீடு இருந்தாலும் கூட, 1000 கோயில் இருந்தாலும் கூட திருச்செந்தூர்ல போய் முருகரை பார்க்கணுங்க அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு புராண கதை சொல்றாங்க. பராசுர முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தாராங்க. அவருக்கு 6 மகன்கள் இருந்தாங்களாம். அந்த 6 பேரும் ரொம்ப குறும்புக்காரங்களாம். அவங்க ஒரு முறை ஒரு ஆத்துல போய் குளிக்க போனாங்களாம். போய் அந்த ஆறை ரொம்ப அசுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப அந்த பராசர முனிவர் சொல்றாரு, ஆறுங்கிறது ரொம்ப புனிதமானது, அதை அசுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அவங்க கேட்கல. கோபம் வந்துருச்சு முனிவருக்கு. என்ன செஞ்சாரா, நீங்க 6 பேரும் இந்த ஆத்துல மீனாக போக கடவுது அப்படின்னு சாபம் விட்டாரு. சாபம் விட்டாலும் மகனாச்சு, என்ன சொல்லிட்டு போறாரு, பார்வதி தேவியாரால உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பார்வதி அம்மா அங்க முருகருக்கு பால் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பால் கிண்ணத்துல இருந்து ஒரு துளி பால் சிந்தி பூலோகத்துல இருக்கிற அந்த ஆத்துல விழுந்துதான். விழுந்த உடனே இந்த 6 மீன்களா இருந்தவர்கள் முனிவர்களா, 6 முனிவர்களா உருவெடுத்து வந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு அசரீரி கேட்டுதான். வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு திருச்செந்தூர் போய் தவம் இயற்றினா அன்னைக்கு முருக கடவுள் உங்களுக்கு காட்சியளிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி கேட்ட உடனே இந்த 6 பேரும் கிளம்பி திருச்செந்தூர் போறாங்க. அங்க போய் தவம் செய்யறாங்க. சரியா வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகர் பிறந்த நாள் அன்னைக்கு முருகர் அவருக்கு காட்சி தராரு. காட்சி தந்து சிவகதி அடைவதற்கான வழியை சொன்னார் அப்படிங்கிறது புராண கதை. நீங்க திருச்செந்தூர்ல முருகரை பார்த்தீங்கன்னா கையில பூவோட நிற்பாரு. எதுக்கு பூவோட நிற்பார் அப்படின்னா அவர் சிவனை வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாரு பூ போட்டு. அப்ப அங்கதான் சிவகதி அடைவதற்கான வழிய முருகர் எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் அந்த புராண கதை நமக்கு சொல்ற ஒரு நம்பிக்கையான விஷயம். இந்த வைகாசி விசாகத்தை அன்னைக்கு முருகர் சிவனோட நெற்றியில நெருப்பு பொறியில இருந்து பிறந்தார். அதனாலதான் அவருக்கு கந்தன் அப்படிங்கிற பேர் வந்தது. இந்த நெருப்பு பொறியில இருந்து வந்ததுனால அந்த முருகரை குளிர்விக்க பால் குடம் எடுத்துக்கிறதும் பாலாபிஷேகம் நடத்துறதும் கருவறை நிறைய நீர் நிரப்பி ஆத்மசாந்தி பூஜை நடத்துறதும் வழக்கமா இருக்கு. இந்த பராசர முனிவர் கதையை நினைவுபடுத்துற வகையில வசந்த மண்டபத்துல ஒரு சின்ன தொட்டியில 6 பொம்மை மீன்களை விட்டு சடங்குகளும் பூஜைகளும் நடக்கு அப்படிங்கிறது உண்மை. இந்த வைகாசி விசாக நாளன்று நம்மளும் முருகரை தொழுது நல்ல கதி பெறணும். முருகரை எப்படிங்க வேண்டுறது? தவம் செய்யணுமா அந்த முனிவர்கள் மாதிரி, இல்ல வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டா, தமிழால் முருகனை கூப்பிட்டா அந்த ஆறுபடையப்பன் வந்து அமர்ந்து கேட்பான் தமிழை அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க பெருசாலாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம். எப்பா முருகான்னு கூப்பிட்டாலே ஓடோடி வந்துருவான் முருகன். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். நன்றி.